ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் உங்களுக்கு கிருபை இரக்கம் சமாதானம் சொல்லி வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட வசனம் ஒன்னு யோவான் நான்காம் அதிகாரம் இருபதாவது இருபத்தோராவது வசனங்களை வாசிக்கிறேன். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்பாகவே இருக்கிறார். அன்பிலே பயமில்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணும்படியாக தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக சிலுவையில ஒப்பு கொடுத்தார். இப்படியாக அன்பை நமக்கு என்ன செய்தார்? வெளிப்படுத்தினார். இப்படி அன்பை நமக்கு கொடுத்த தேவன் நாம கண்ட சகோதரனிடத்துல, சகோதரி இடத்துல, பெற்றோர் இடத்துல, உறவினர் இடத்துல, நண்பர் இடத்துல, எல்லாரிடத்திலுமே அன்பு கூற வேண்டும் என்று சொல்லி அவர் நமக்கு கற்பனையாக அந்த அன்பை நமக்கு என்ன செய்றார்? கொடுத்திருக்கிறார். அஹ் காண்கிற இவர்களிடத்துல, மாம்சமான இவர்களுக்கு நாம அன்பு கூறாம காணாத தேவனிடத்தில் அன்பு கூறுவது எப்படி அப்படிங்கிற ஒரு புதிதான கற்பனை ஆண்டவர் என்ன செய்றார்? கொடுத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனிடத்தில் அன்பை எதிர்பார்க்கிறோம், மற்றவரிடத்தில் அன்பை எதிர்பார்க்கிறோம், மற்றவர்கள் நம்மை நேசிக்க வேண்டும் என்று சொல்லி நாம விரும்புகிறோம். அதே விருப்பம் எல்லாருக்குமே உண்டு. ஆகையினால நாம நம்மில் அன்பு கூறுவது போல தேவனிடத்தில் அன்பு கூறுவது போல மற்றவரிடத்தில் என்ன செய்யணும்? அன்பு கூறணும். அன்பு நமக்கு சில நேரங்கள்ல தானா வராது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள, அது அன்பின் ஆவியாக நமக்குள்ள வரும் பொழுது அன்பு ஒரு விசேஷமான ஒரு கனி. இன்னும் சொல்ல போனா அன்பு ஒரு விசேஷமான தேவனுடைய கிருபை, ஒரு வரம்னு சொல்லலாம். அந்த கனி, அந்த வரம், அந்த கிருபை நமக்குள்ள இருக்கும்பொழுது நம்ம எல்லாரையுமே என்ன செய்ய முடியும்? அன்பா நேசிக்க முடியும். ஆண்டவர் அந்த அன்பை தருவதற்காக தன்னையே கொடுத்தார். நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கணும், ஆண்டவரே எனக்கும் அப்படிப்பட்ட அன்பை தாருன்னு கேட்கும்போது நமக்கும் மற்றவர்களை நேசிக்கக்கூடிய அன்பை கர்த்தர் நினைச்சுவாரு, தருவார். இந்த வேளையில ஆண்டவர் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அந்த அன்பை பெற்றுக்கொள்ளும்படியாக ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயமா அப்படிப்பட்ட கிருபை தருவார். ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துறோம். செல்ல குமாரனா இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் அன்பாகவே இருக்கிறீர். நீர் எங்கள் மேல அன்பை வைத்து அன்பை வெளிப்படுத்தினீரப்பா. நாங்களும் கண்ட எல்லாரிடத்துல அன்பு கூற எங்களுக்கு அப்படிப்பட்ட அன்பின் நீரால இருபத்தி இருபத்தி நாலு எங்களை நிரப்புங்கப்பா. உம்முடைய கற்பனையா இருக்கிறது, அந்த கற்பனையுடைய கைக்குள்ள எங்களை உதவி செய்யுங்கப்பா. ஆவிக்குரிய அந்த கனியாக அன்பை எங்களுடைய சந்தோஷம் பூர்ணமாக தந்து எங்களை ஆசீர்வதிங்கப்பா. நாங்கள் எல்லாரையும் நேசிக்க அன்பு செலுத்த அது நிமித்தம் உம்முடைய வசனத்தை கை கொண்டு உமக்கு சாட்சியாக வாழ்வதற்கு ஆண்டவர் கிருபை செய்யுங்க. நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you, God bless you, God bless you.